Hi friends, S J S PROPERTIES Jeeva. இப்போ நமக்கு டூ பிஹெச்கே வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு, அதான் பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோடுங்க. இப்போ ரைட் சைடில் ஸ்ட்ரெயிட்டாக போகிற ரோடு தாரமங்கலம் போகிற ரோடு. நம்ம சேலத்துலேருந்து வரும்போது மாரமங்கலத்துப்பட்டி அப்படின்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அதாவது ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோட்டில். அந்த மெயின் ரோடு வந்து ரைட் சைடில் ரோடு பிரியுதுங்க. இந்த ரோடு பார்த்திங்க அப்படின்னா கீரைப்பாப்பம்பாடி போகிற ரோடுங்க. இந்த ரோட்டில் சரியாக ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்க வந்திருக்கக்கூடிய வீட்டுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தான் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. வீடு பார்த்திங்க அப்படின்னா வடக்கு திசை பார்த்ததுங்க. அதாவது வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட்டில் வடக்கு திசை பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. லேண்டோடைய அளவு மொத்தம் ஆயிரத்தி நூற்றி பத்து சதுரடி. அதில் எட்நூற்றி ஐம்பது சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. வீட்டில் இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் ஒர்க்கு பெண்டிங் இருக்குது. ஸோ அந்த பெண்டிங் ஒர்க்கு இருக்கவே தான் இந்த வீடு சேல்ஸ் பண்ணுறாங்க. வீட்டில் எப்படி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு லட்ச ரூபாக்குள்ளே இன்னும் எக்ஸ்ட்ரா செலவு இருக்குதுங்க. இந்த கண்டிஷன்லேயே வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள், படிக்கடியில் இங்கே ஒரு காமன் டாய்லெட்டு. இப்போ நம்ம ஹால் பார்த்துட்ருக்கோம். ஹால் சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பதினாறு சைஸ் தாங்க ஹாலு. கிச்சனுங்க இது. அக்னி மூலையில் வாஸ்துப்படி கிச்சன் போட்டிருக்காங்க. கிச்சன்லேருந்து வெளியில் ஒரு அவுட்டோர் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், வீடு சுற்றியும் ஃபுல்லாக காம்பவுண்டுங்க. கிட்டத்தட்ட மூணு அடிக்கு மேலே ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. நம்ம ஹாலில் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்டில் ஒரு பெட்ரூமு, அப்படியே ரைட்டில் ஒரு பெட்ரூமுங்க. அங்கே ஒரு பெட்ரூம் பார்ப்போம். பெட்ரூம் சைஸு பத்துக்கு பதினொன்று தாங்க. பாருங்கள், பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இன்னும் கபோர்டு ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது. வித் அட்டாச்சு பாத்ரூம்ங்க. அப்படியே பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்தோம்னா நேர் ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூமு. இதுவும் பத்துக்கு பதினொன்று சைஸில் ஒரு பெட்ரூம் தான். சேம் அந்த பெட்ரூமில் பார்த்த மாதிரியே இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. வீட்டுக்கு லேண்ட் அப்ரூவல் இருக்குங்க, பில்டிங் அப்ரூவல் இருக்குது. ஆல்ரெடி வீடு வந்து லோனில் தான் இருக்குதுங்க. நம்ம இந்த வீடு வாங்குறீங்க, நம்ம அப்படியே டேக் ஓவர் பண்ணிக்கலாம். ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோட்லேருந்து, அதாவது மாரமங்கலத்துப்பட்டி பிரிவிலிருந்து சரியாக ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு, வடக்கு திசை பார்த்த வீடு. ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.